வெற்றி பயணத்தை துவங்கி இருக்கின்றார்கள். அதை தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடத்தி தருவோம் என்ற கருத்தை தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் தொகுதியைச் சேர்ந்தவர்களெல்லாம் இங்கே ஆர்வமாக சொன்னார்கள். அவர்களுடைய பயணத்தை நாம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, நீங்களெல்லாம் நாம் இப்போது புதிதாக பூத் கமிட்டி உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்றோம். அதில் உள்ள செயலாளர்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள்தான் அவர்களை இளைஞர்களாக, அதாவது உங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பூத் கமிட்டி அமைக்கப்பட்டதை தவிர வேறு ஒன்றுமில்லை. இந்த திட்டமானது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் சிந்தனையில் உதித்த திட்டமாகும். அந்த பூத் கமிட்டிக்கு ஒன்பது பேரை நாம் சேர்த்திருப்பது கழகத்திற்கு இளைஞர்களை சேர்த்தது போலாகவும், பூத்தில் பத்து பேர் இருந்து செயல்பட்டால் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளும் விதமாகவும் வலுவாக இருக்கும் என்பதையும் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நாம் அந்த ஒவ்வொரு பூத்திலும் ஒன்பது பேரை சேர்த்து இருக்கின்றோம். அந்த ஒன்பது பேரையும் நீங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும், அவர்களோடு நெருங்கிய தொடர்புகளை வைத்திருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர்களை அமைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அந்தால விட்டுறக்கூடாது. அவர்களை, இளைஞர்களை நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க அவங்கள அழைத்து பேசணும். இப்படி இந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி கூட்டத்துக்கெல்லாம் அவங்கள செயலாளர்களையாவது கூப்பிட்டு வரணும். அந்த மாதிரி அந்த எடப்பாடியார் கூட்டத்துக்கு அவங்கள ப- நல்லா பயன்படுத்தலாம். அவங்க இளைஞர்களை திரட்டி கொண்டு வரக்கூடிய சக்தி அவங்கள்ட்ட இருக்குது. அது ரெண்டாவது, இந்த விளையாட்டு அணி சேர்க்க சொல்லியிருக்காங்க. விளையாட்டு அணி வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு ஒன்று, ஒரு யூனியனுக்கு, மற்ற நகரத்துக்கு ஒன்று, ரெண்டு அப்படின்னு சொல்லி சேர்க்க சொல்லியிருக்காங்க. அந்த பாரம்லாம் உங்களுக்கு தந்திருக்கு. அதை நீங்கள் நிரப்பி.